Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறிய அருள் உரை. உண்மையான கல்வியின் அடையாளம் என்ன? இந்த வருட கற்றல் காலத்தில் மாணவர்கள் எதை வளர்க்க வேண்டும்? நாம் உண்மையிலேயே கல்வியறிவு பெற்றவர்களாக மாற பகவான் இன்று நமக்கு நினைவூட்டுகிறார். இது அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப யுகம். அதன் நாகரிகம், கலாச்சாரம் பிரபஞ்சத்தின் அறிவுடன் பிணைக்கப்பட்டு உள்ளன. இன்று மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது ஆன்மாவின் கலாச்சாரம், ஆன்மாவின் விரிவாக்கம் மற்றும் இதயத்தின் சுத்திகரிப்பு. இந்த அறிவு ஆன்மாவின் வெளிப்பாட்டுக்கு, வாழ்க்கையின் பதக்கமாகுதலுக்கு வழிவகுக்கிறது. அறிவின் வளர்ச்சியுடன் இதயத்தின் வளர்ச்சியும் ஊக்குவிக்கப்பட வேண்டும். ஹிருதயத்தின் ஆன்மீக அல்லது அன்பான ஆன்மா விரிவாக்கத்தை உள்ளடக்கிய முழுமையான மற்றும் முழுமையான கல்வி மட்டுமே. அது நெறிமுறை மதிப்புகளை மேம்படுத்த உதவ வேண்டும். அப்போதுதான் நன்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கையை நடத்த முடியும். உண்மையான கல்வியின் அடையாளங்கள் தன்னல மேன்மை மற்றும் பணிவு மற்றும் ஆடம்பரமற்ற தன்மை. பாரதத்தின் நெறிமுறைகள் நீதி மற்றும் நீதி மற்றும் உள்ளார்ந்த நற்குணத்தை அடிப்படையாக கொண்டவை. சரியான கல்வியின் கட்டிடம் நான்கு தூண்களில் தங்கியுள்ளது: சுய கட்டுப்பாடு, சுய ஆதரவு, தன்னம்பிக்கை மற்றும் சுய தியாகம். இன்றைய மாணவர்கள் சுய ஆதரவை முற்றிலும் மறந்துவிட்டார்கள். அப்படி ஆனால் அவர்கள் எவ்வாறு சுய கட்டுப்பாட்டை அடைய முடியும்? கல்வி மனிதர்களை மனிதராக மாற்றுவதை மட்டும் நோக்கமாக கொண்டிருக்க கூடாது. மாறாக அவர்களை சரியான மனிதராக மாற்ற முயற்சிக்க வேண்டும்.
பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. உலக கல்வி மனிதனை சிறந்தவனாக ஆக்குகிறது. அதே சமயம் ஆன்மீக கல்வி அவனை நல்லவனாக ஆக்குகிறது என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.